வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு உட்பட சில பகுதிகளில் இன்று மழை, பொதுமக்களுக்கு அறிவிப்பு. வங்கிக் கணக்கிற்கு வரப்போகும் பணம், மகிழ்ச்சி தகவல். முதலில் இதை சுத்தப்படுத்துங்கள், அனுர அரசுக்கு விடுக்கப்பட்ட சவால். பாடசாலைகளில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள புதிய திட்டம். போலி நாணயத்தாளுடன் அடகு நகையை மீட்க சென்ற பெண் கைது. எதிர்வரும் விடுமுறைக்காக விசேட தொடருந்து சேவை ஆரம்பம். புலம்பெயர் இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. வெற்று கடவுச்சீட்டுக்கான கொள்வனவு கட்டளையை முன்வைக்க நடவடிக்கை. மீளப் பெறப்படும் மக்களின் நம்பிக்கை உறுதியளித்துள்ள அனுர. இனி தொடர்பென விரிவான செய்திகள். நாட்டின் சில பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். அத்துடன் தென் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் சீரான காலநிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழையின் போது பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. தமக்குரிய உரமானியம் கிடைக்காதது குறித்து குறிப்பிட்ட பகுதி விவசாயிகளிடமிருந்து முறைப்பாடு எழுந்ததை அடுத்து அரசாங்கத்தால் வழங்கப்படும் ஹெக்டேருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் இந்த வார இறுதிக்குள் விவசாயிகளுக்கு வரவு வைக்கப்படும் என்று விவசாயம் மற்றும் கால்நடை மேம்பாட்டு அமைச்சகம் உறுதியளித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நெல் விவசாயிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மகா சாகுபடி பருவத்திற்கு கொடுப்பனவாக ஹெக்டேருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்குமாறு திரைசேரிக்கு பணிப்புரை விடுத்திருந்தார். அதன்படி முன்னர் ரூபா பதினையாயிரம் ஆக ஹெக்டேருக்கு வழங்கப்பட்ட உரமானியம் தற்போது ரூபாய் இருபத்தையாயிரமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விவசாய மற்றும் கால்நடை அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் டி பி விக்ரமசிங்க விவசாயிகளுக்கு ஏற்கனவே ரூபாய் பத்தாயிரம் கோடி வழங்கப்பட்டுள்ளது. சாகுபடியில் உள்ள நடைமுறை சவால்கள் காரணமாக இந்த செயல்முறை நீண்டது மற்றும் சிக்கலானது என்று விளக்கினார். மானியங்கள் விநியோகம் துல்லியமான மற்றும் தெளிவான தரவுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் இது சேகரிக்க நேரம் எடுக்கும் என்றும் விக்ரமசிங்க வலியுறுத்தினார். எனினும் நிதி பற்றாக்குறையால் தாமதம் ஏற்படவில்லை என்று அவர் உறுதியளித்தார். நிதியில் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களிடம் போதுமான நிதி உள்ளது. இந்த தாமதத்திற்கு அது காரணமல்ல. இந்த வார இறுதிக்குள் அனைத்தையும் முடித்து விடுவோம் என்றார். செயலாளர் மேலும் குறிப்பிடுகையில், உரமானியத்திற்காக ரூபா இருபது பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. மொத்த ஒதுக்கீட்டில் மீதமுள்ள பாதியை இந்த ஆண்டு இறுதிக்குள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது என்றார். அரசாங்கம் நாட்டை சுத்தம் செய்ய போகிறது என்றால் முதலில் வாக்குறுதி அளித்தபடி மோசடி ஊழல் முறைகேடுகளை சுத்தப்படுத்த வேண்டும். மேலும் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான முன்னூறு கோடி ரூபாய் அளவுக்கு அதிகமாக பணம் கொடுத்த விவகாரத்தை சுத்தப்படுத்த வேண்டும் என முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். நுகேகொடையில் உள்ள கலாநிதி பந்துல குணவர்த்தனவின் இல்லத்தில் விசேட செய்தியாளர் மாநாட்டை நடத்தும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். பல்வேறு விடயங்களில் சேறு பூசி நாடகம் போடுவதை விடுத்து ஒவ்வொரு விடயத்தையும் விரிவாக நாட்டுக்கு முன்வைக்க வேண்டும் எனவும் அதற்கான முழு அதிகாரத்தையும் மக்கள் அரசாங்கத்திற்கு வழங்கியுள்ளார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்திற்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் கூடிய நாடாளுமன்றத்தை மக்கள் வழங்கியிருப்பதால் எந்தவொரு சட்டத்தையும் மாற்றும் வல்லமை அவர்களுக்கு இருப்பதாக தெரிவித்த பந்துல குணவர்தன, இந்தியாவிலிருந்து இலங்கையை சுத்தப்படுத்த சீனா மற்றும் இலங்கைக்கு சவால் விடுவதாக மேலும் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணத்தில் மீண்டும் திடீரென சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு வருகின்றமை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. நீண்ட காலமாக இருந்து அகற்றப்பட்டு பின்னர் மீண்டும் அமைக்கப்பட்டுள்ளமை அச்சத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. போர் முடிவுற்ற பின்னர் சோதனை சாவடிகளை அகற்றுமாறு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளும் பொதுமக்களும் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்திருந்தனர். இந்த நிலையில் நாட்டில் புதிய ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு வந்து சென்ற பின்னர் இங்கு இருந்த பல சோதனை சாவடிகள் உடனடியாக அகற்றப்பட்டன. எனினும் அந்த சோதனை சாவடிகள் தற்போது மீண்டும் அதே இடங்களில் அமைக்கப்பட்டு வருகின்றன. இது மக்கள் மத்தியில் பாரிய சந்தேகத்தை தோற்றுவித்துள்ளது. புதிதாக ஆட்சிக்கு வந்துள்ள அனுர அரசு சோதனை சாவடிகளை தாமே அகற்றுவதும் மீண்டும் தாமே அமைப்பதுமான இந்த நடவடிக்கை தொடர்பில் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதேவேளை நீண்ட காலமாக பருத்தித்துறையில் அமைக்கப்பட்டிருந்த இராணுவ முகாமை அகற்றுவதாக அனுர அரசு உறுதியளித்திருந்த போதிலும் இதுவரையில் அது அகற்றப்படாமலே இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகளில் சுகாதார சேவைகளை நவீனமயமாக்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். உலக வங்கியின் ஆதரவின் கீழ் புதிய வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் இதனை மேம்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
பாடசாலை கல்வி நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தின் கீழ் உலக வங்கியின் அனுசரணையுடன் முன்னெடுக்கப்படும் திட்டங்களின் தற்போதைய முன்னேற்றம் தொடர்பாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த சில வருடங்களில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பாடசாலைகளுக்காக நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் தற்போதைய வீதம் குறித்து நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் இலங்கையில் இடைநிலை கல்விக்கான தகவல் தொழில்நுட்ப பாடப்பகுதியின் அபிவிருத்தி குறித்தும் பிரதமர் கவனம் செலுத்துவதாக தெரிவித்துள்ளார். ஐயாயிரம் ரூபா போலி நாணயத்தாளுடன் அடகு நகையை மீட்க சென்ற சந்தேக நபரை சம்மாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கல்முனை அம்பாறை பிரதான வீதியில் அமைந்துள்ள தனியார் வங்கியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த வங்கியில் இருந்து சம்மாந்துறை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீசார் மேற்கொண்ட நடவடிக்கையின் போது இருபத்தி ஒன்பது வயதுடைய சந்தேக நபரான பெண் கைது செய்யப்பட்டதுடன் போலி ஐயாயிரம் ரூபாய் நாணயத்தாலும் மீட்கப்பட்டது. குறித்த சந்தேக நபர் அடகு வைத்த நகையை மீட்பதற்காக போலி ஐயாயிரம் ரூபாய் நாணயத்தாளை வங்கிக்குள் எடுத்து சென்றதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளதுடன் குறித்த வங்கியில் நாணயத்தாள்களை பரிசோதனை செய்த போது போலி நாணயத்தாள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு கைதான சந்தேக நபர் உள்ளிட்ட சான்று பொருட்களை சட்ட நடவடிக்கைக்காக சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் சம்மாந்துறை போலீஸ் நிலைய பதில் பொறுப்பு அதிகாரி ஏ எம் நௌபரின் தலைமையில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தைப்பொங்கல், சுதந்திர தினம் மற்றும் வார விடுமுறை நாட்களுக்காக ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் சிறப்பு ரயில் சேவை அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக இந்த சிறப்பு ரயில் சேவை நடவடிக்கை இலங்கை ரயில் திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன் துறை வரையிலும், கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரையிலும் விசேட தொடருந்து சேவை திட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. முதலாவது விசேட தொடருந்து கொழும்பு கோட்டையில் இருந்து பதுளை வரை செல்லும். இந்த தொடருந்து கொழும்பு கோட்டையில் இருந்து இரவு ஏழு நாற்பதுக்கு புறப்படும். இந்த தொடருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி பத்து, பன்னிரண்டு, பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி இரண்டு மற்றும் நான்கு ஆகிய தினங்களில் இயங்கும். இரண்டாவது விசேட தொடருந்து பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி புறப்படும். இந்த தொடருந்து பதுளையிலிருந்து இரவு ஏழு நாற்பதற்கு புறப்படும். இந்த தொடருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பத்து, பன்னிரண்டு, பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இரண்டு மற்றும் நான்கு ஆகிய தினங்களில் இயங்கும். இதை தவிர்த்து கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன் துறைக்கு இடையிலான விசேட தொடருந்து சேவையில் கொழும்பு கோட்டையிலிருந்து அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு காங்கேசன் துறையிலிருந்து பிற்பகல் ஒன்று ஐம்பது மணிக்கும் தொடருந்து புறப்படும். பயணிக்கும் தினங்கள் ஜனவரி பத்து, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினேழு, இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, முப்பத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி மூன்று மற்றும் நான்காம் திகதிகளில் ஆகும்.
இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் தங்கியுள்ள மக்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. அதன்படி புலம்பெயர்ந்தவர்கள் தாம் வாழும் நாடுகளில் உள்ள ஸ்ரீலங்கா தூதரகங்களில் தமக்குரிய பிறப்பு சான்றிதழ், திருமண சான்றிதழ் மற்றும் இறப்பு சான்றிதழ்களை தாமதமின்றி பெற்றுக்கொள்ள முடியும். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் டிஜிட்டல் மயமாக்கல் நிகழ்ச்சி நிரலின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டத்திற்கு அமைய இந்த திட்டம் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதன்படி ஏழு தூதரகங்களுக்கு இந்த முன்னோடி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. ஜப்பான், கட்டார், குவைத் தூதரகங்கள், மிலோனா, டொரண்டோ, மெல்பர்ன் மற்றும் துபாய் ஆகிய நாடுகளின் துணை தூதரகங்கள் ஊடாக அந்த நாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு மேற்படி ஆவணங்களை தாமதமின்றி பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. எதிர்வரும் காலங்களில் அனைத்து தூதரகங்களையும் உள்ளடக்கிய வகையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் தெரிவித்தார். வெற்று கடவுச்சீட்டுக்கான கொள்வனவு கட்டளையை முன்வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சில் இடம்பெற்ற இலத்திரனியல் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையர்களுக்கு தற்போது விநியோகிக்கப்பட்டு வரும் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான கடவுச்சீட்டுக்கு மேலதிகமாக புதிய கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட வேண்டும். கடவுச்சீட்டுகளை விநியோகிப்பதில் தற்போது சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு அச்சிடும் பணிகள் புதிய நிறுவனம் ஒன்றிற்கு வழங்கப்பட்டதை அடுத்து இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. கொள்கை ரீதியாக கடந்த அரசாங்கம் முன்னர் மேற்கொண்ட தவறான தீர்மானமே இந்த நெருக்கடி நிலைமைக்கு காரணம். கடவுச்சீட்டுக்கான முன்பதிவுகளை மேற்கொண்டு சிலர் ஐந்து முதல் ஆறு மாதங்களாக காத்திருக்கின்றனர். இதன் காரணமாக கடவுச்சீட்டுகளை அச்சிடுவதற்கான பொறுப்பை புதிய நிறுவனம் ஒன்றிற்கு வழங்குவதற்கான விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். சட்டத்தை நிலைநாட்டுவது தொடர்பில் வீழ்ச்சியடைந்துள்ள மக்களின் நம்பிக்கையை மீளமைக்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உறுதியளித்துள்ளார். சர்ச்சைக்குரிய வழக்குகள் தொடர்பாக ஜனாதிபதிக்கும் சட்டமா அதிபருக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே குறித்த விடயம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக செயற்படும் அனைத்து நிறுவனங்களுடனும் இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். நீதித்துறை கட்டமைப்பின் மீது மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துவது சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பொறுப்பாகும் எனவும், அரசியல் அதிகாரத்தின் மீதான மக்களின் அபிப்பிராயங்களை மாற்றி நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் எனவும், மக்களின் எதிர்பார்ப்புகள் வீழ்ச்சியடைய ஒருபோதும் இடமளிக்க கூடாது எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மக்களின் எதிர்பார்ப்புகளை வீழ்ச்சியடைய செய்யும் வகையில் அரசாங்கம் செயற்படாது என்றும், சட்டத்தை நிலைநாட்டுவது தொடர்பில் மக்களின் நம்பிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளதோடு அதனை மீளமைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி இங்கு வலியுறுத்தியுள்ளார்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.